நண்பர்களே வணக்கம். நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்கும்போது நெஞ்சை பார்த்தா பதைக்குதுங்க. ஒவ்வொரு நியூஸ் சேனலும் சரி, சமூக வலைதளத்தில் வர ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சரி, கதறடிக்குது, கண்ணை கலங்க வைக்குது. ஆறு வயசு பெண் பாலியல் சீண்டல், அப்புறம் சுமார் ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு இரவில் நேரத்தில் செவிலியர் ஒருத்தர் ஆட்டோவில் வரும்போது கூட்டு பலாத்காரம், ஒவ்வொன்று என்னெல்லாம் நடக்குது. அன்னைக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தனிமையில் சேலத்தில், அது அவங்க தப்பு, அது சேலத்தில் அங்கே தனிமையில் பேசுகிற அந்த பக்கமாக வந்த மூணு பசங்க அந்த பையனை அடித்து போட்டு கூட்டு பலாத்காரம். ஐயோ பதறடிக்குதுங்க. இது யாருக்கு அட்வைஸ் சொல்லணுன்னே தெரிலங்க. க காவல்துறையும் நிறையா கண்காணிச்சிட்டு வந்து அதுக்குண்டான ஆக்ஷன் எடுக்க தான் குண்டர் ச தடுப்பு சட்டத்தில், போக்சோ சட்டத்திலலாம் போடுறாங்க. இந்த இந்த இதுக்கெலாம் கடுமையான தண்டனை வந்தால் மட்டும்தான் அந்த குற்றங்கள் குறையும். கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி இதே மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு குழந்தை ஒரு ஆர்எஸ் புரத்தில் நடந்துச்சு. ரெண்டே நாளில் என்கவுண்ட்ரு போட்டாங்க. அந்த மாதிரி கடுமையான சட்டம் வந்தால் மட்டும்தான் இந்த குற்றங்களை குறைக்க முடியும். என் தரப்பில் நான் சொல்கிறேன். நிறைய ஒரு கமெண்ட்லாம் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதனால் காவல்துறை இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல் சகோதரிகளாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு தாய் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு, தாய் தந்தை மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு உண்மையான பாதுகாப்பு. நீங்கள் அந்த சமூக வலைதளத்தில் விழுந்து உங்களை வா உங்கள் வாழ்க்கையை சீரழித்து விடாதீர்கள். இப்போ எல்லாருமே நல்லா படித்து பெரிய ஆளாகி உங்களுக்கும் அந்த அனுபவம் எல்லாமே தெரியும். சமூக வலைத்தளத்தில் நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு தெரியுது. அதை பார்த்து சகோதரிகளாக உங்களை நான் கேட்டுக்கலாம், ரொம்ப கவனமாக இருங்க. ஆமாம், உங்களுடைய வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை, பார்த்து கவனமாக இருங்க. அப்புறம் இந்த ஸ்கூலில், ஐயோ சாமி, ஸ்கூலில் அந்த மிஸ்ஸு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் முடியை சரியாக வெட்டிட்டு வா அப்படின்னு ஒரு சொன்னதுக்காக பீர் பாட்டில் உடச்சி அந்த மிஸ்ஸை குத்த போயிருக்கிறாங்க. அப்புறம் பொண்ணுங்க அந்த பஸ்ஸில் பீர் அடிக்கிறது என்ன நடக்குதுன்னே தெரிலங்க. சமூகம் ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டுருக்கிறது. இதுக்கெல்லாம் கடுமையான தண்டனை இல்லாவிடா இல்லாவிட்டில் இந்த குற்றங்கள்லாம் குறையாது. முதல்லலாம் சார் பெரம்பு பெரம்பை பார்த்தாலே நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் பயப்படுவோம். பெரம்பை கொண்டு வந்து அடி பின்னி எடுத்துருவாங்க அந்த ஆசிரியரோட பெரம்பு. இப்போ ஒவ்வொரு ஸ்கூல் இல்லாததுனால பசங்கள்லாம் ரொம்ப மாறி போயிட்டாங்க. குற்றங்கள் நிறைய நடக்குது. கஞ்சா, எல்லா பசங்களும் கஞ்சா அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பெரிய பெரிய அவங்க அந்த அந்த தருணத்தில் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே அது தெரிகிறதில்ல. அதனால் இந்த இந்த செயல்களுக்கெல்லாம் குத் தண்டனை அதிகமானால் மட்டுமே குற்றங்கள் குறையும். இதை தமிழக காவல்துறை டிஜி சைலேந்திரபாபு நிறைய அறிவிப்பு கொடுத்து கொஞ்சம் குற்றங்களெல்லாம் குறைச்சிட்டு வராங்க. அந்த மாதிரி குற்றங்கள் குறை குறைய வேண்டுமானால் தண்டனை அதிகமாக்க வேண்டும் என்பதை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.